இஸ்ரேலிய படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள 23 மலேசிய தன்னார்வலர்களை தாயகத்திற்கு கொண்டு வருவதற்காக துருக்கி அதிபர் ரெசிப் தாயிப் எர்டோகானின் உதவி நாடப்பட்டுள்ளது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். காசாவுக்கு மனிதநேய உதவிப் பொருட்களை கொண்டு செல்லும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த கப்பல்களை நேற்று முன்தினம் இடைமறித்த இஸ்ரேலிய படை அதில் இருந்த மலேசிய தன்னார்வலர்களையும் இதர நாடுகளைச் சேர்ந்தவர்களையும் சிறைபிடித்தனர். தற்போது இஸ்ரேலின் வசம் இருக்கும் மலேசியர்களை தாயகத்திற்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. துருக்கி அதிபர் எர்டோகான், கத்தார் பிரதமர் ஷேக் முகமது, அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ ஆகியோர் உட்பட பல முக்கிய உலக தலைவர்களுடன் அரச தந்திர ரீதியில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக அவர் கூறினார். அதில் சில சாதகமான விளைவுகள் ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதனைத் தொடர்ந்து அதிபர் எர்டோகானின் உதவியை நாடி இருப்பதாகவும், இஸ்ரேலில் இருந்து இஸ்தான்புல் வரைக்குமான எந்த ஒரு இடமாக இருந்தாலும் அங்கிருந்து துருக்கியின் சிறப்பு விமானம் மூலம் மலேசிய தன்னார்வலர்களை தாயகத்திற்கு கொண்டு வரும்படி அவரிடம் தாம் கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் அன்வார் தெரிவித்தார். அடுத்த 2 அல்லது 3 நாட்களுக்குள் அவர்கள் மலேசியா திரும்பும் வாய்ப்பு உள்ளது என்று தெரிவித்த அவர், சட்டவிரோதமான முறையில் கைது செய்யப்பட்டனர் என்பதை தவிர மற்றபடி அவர்கள் பாதுகாப்புடன் உள்ளனர் என்று கூறினார். GSF எனப்படும் அந்த கப்பல் அணியில் 44 நாடுகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட இயக்கவாதிகள் உள்ளனர். இஸ்ரேலின் முற்றுகைக்கு இலக்காக இருக்கும் காசா மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் நோக்கத்தில் அவர்கள் அங்கு செல்ல முற்பட்டனர்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.